ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அதே சமயம் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்க போட்டியிடுகின்றேன். கூட்டணி கட்சியில நிறைய சகோதரர்கள் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் ஆசி பெற்ற வேட்பாளராக இங்க போட்டியிடுகிறேன். ஆனா நான் எப்ப போனாலும் மகளிர்லாம் எனக்கு வந்து ஒரு சந்தோஷமா வரவேற்பு கொடுத்து ஒரு சிரிச்சு நீங்களே இங்க நிக்கிற மாதிரி நினைச்சுக்கிறீங்க. அந்த அளவுக்கு உங்க வீட்டு பெண்ணா என்னை ஏத்துக்கிட்டு நம்ம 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 மாதிரி ஒரு பொண்ணு அவங்க நிக்கிறாங்க, அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்ட்டு தான் இத்தனை பேர் வந்திருக்கீங்க. உங்களுக்கு எல்லாம் ரொம்ப நன்றி. இதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா இந்த வெயில்ல வந்து நிக்கிறதுக்கும் இவ்வளவு தண்ணி பிரச்சனை வச்சிருக்கிறீங்க, ஆனா சிரிச்ச முகத்தோட எனக்கு ஆதரவு தருகிறீங்க. எவ்வளவு சிரிச்ச முகத்தோட ஆஹ் ஆஹ் எல்லாருமே அவ்வளவு ஆசையா. ஆனா எல்லார் வீட்லயும் தண்ணி பிரச்சனை, தண்ணி கிடையாது, தண்ணி கிடையாது, தண்ணி கிடையாது, நல்ல தண்ணி கிடையாது. குழந்தைங்க கேட்டா கூட குடுக்கறதுக்கு நல்ல சுத்தமான தண்ணீர் கிடையாது. இந்த பிரச்சனையோடையும் இன்னைக்கு வந்திருக்கீங்க. அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அந்த பிரச்சனைக்கு நல்ல தீர்வு இருக்கிறது. அதுக்காக ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை மருத்துவர் ஐயா போராட்டம் பண்ணி தான் கொண்டு வந்தார். அதே போல காவிரி தருமபுரி தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டத்தையும் மருத்துவர் அன்புமணி அவர்கள் போராட்டம் பண்ணி கொண்டிருக்கிறார். நம்ம நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் சிப்காட்காக போராட்டம் பண்றாங்க. எல்லாமே ஒண்ணு ஒண்ணா நடந்துன்னு இருக்குது. இப்ப இவர்கள் எல்லாம் செய்த போராட்டத்தால் தான் சிப்காட் வந்திருக்குது. சிப்காட் வந்தா நம்ம பசங்களுக்கு வேலை இல்லையா? சிப்காட் வந்தா அங்க ஒரு தொழிற்சாலைகள் அமையும், படித்த இளம் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் வேலை கிடைக்கும். அதே போல மருத்துவர் அன்புமணி அவர்கள் தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டத்துக்காக போராடுறார். இப்ப நானும் அவரோட சேர்ந்து அந்த போராட்டத்துல ஈடுபட்டு இப்ப போராட கூட வேணாம்னு நினைக்கிறேன். நம்ம பாரத பிரதமர் மத்தியில அவர் வரும்பொழுது அவர்கிட்டயே போய் கேட்கலாம், எங்க ஊர் பெண்களுக்கு தண்ணி இல்ல, குடிக்க தண்ணி இல்ல, வேற எதுவும் நம்ம கேட்க போறதுல பெருசா எங்களுக்கு ஏர்போர்ட் வேணும், எங்களுக்கு ட்ரெயின் வேணும், அது கூட நம்ம கேட்கல. நம்ம கேட்கறது குடிக்கிறதுக்கு தண்ணி. அந்த தண்ணிய, ஆமா, விவசாயத்துக்கு தண்ணி, ஆடு மாடுக்கு தண்ணி எதுவுமே கிடையாது. அந்த தண்ணிய கேட்டு வாங்கிட்டு வரணும். அதுக்கு எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். நல்ல வேளை கொஞ்சோண்டு வெயில் குறைஞ்சது திடீர்னு பேசிக்கிட்டே இருக்கோம்.
ஆ, சூரியனையே வீழ்த்திட்டீங்கம்மா நீங்க.
அதனால இப்ப வந்து அந்த தண்ணிய நம்ம மாண்புமிகு பாரத பிரதமர்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வரலாம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க எனக்கு அதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நீங்க வந்து உங்க வீட்டு சகோதரியா என்னை ஏத்துக்கிட்டீங்க. அதே மாதிரி உங்க உங்களுடைய கோரிக்கைகளை சொல்வதற்கு எனக்கு வாய்ப்பு அளியுங்கள். மாம்பழ சின்னத்துல வாக்கு போட்டீங்கன்னா கண்டிப்பா நம்மளால டெல்லிக்கு போக முடியும். போய் கேட்கலாம், கேட்டு இந்த தண்ணியை வாங்கிட்டு வரலாம். இந்த தொழிற்சாலைகளை அமைத்து இளைஞர்களின் வேலை வாய்ப்பு பிரச்சனையை தீர்க்கலாம். இது ரெண்டு தான் முக்கியமான குறிக்கோள். இதை நான் செய்யறதுக்கு நீங்க எல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுங்க.